அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகத்தை உருவாக்கணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். போலி ஆவணத்தை உருவாக்கி தன்னுடைய மனைவியோட அப்பா பேரையே, அதாவது சொந்த மாமனார் பேரையே மாற்றி sidco நிலத்தை தன்னுடைய மனைவி பேருக்கு மாற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு ma subramaniam அவர்களுடைய பேரில் வந்து ஒரு வழக்கு அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பாக இறுதி கட்டத்தில் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வழக்கில் மே ஆறாம் தேதி ma subramaniam அவர்கள் வந்து நேரில் கோர்ட்டில் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு special court வந்து ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க. பட் இந்த விஷயத்தை எடுத்து நிறைய பேர் நிறைய மீடியா பேசவே இல்லை. ஒருவேளை ஆளுங்கட்சியோட அமைச்சராக இருக்கார் அப்படிங்கிறதுனால பேசலையோ என்னமோ தெரியல. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, sidco லேண்ட் அப்படின்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஸோ புரிதலுக்காக சொல்லிடுறேன். sidco அப்படின்னாவே small industries development corporation, அதாவது இந்த சிறு தொழிலெலாம் பண்ணுவாங்கல்ல, ஸோ அவங்கள மேம்படுத்தி அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக உருவாக்கப்பட்ட நிறுவனம் தான் இந்த sidco நிறுவனம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாம் அந்த கவர்மெண்ட் ஸ்ட்ரக்சர்ல வரக்கூடியவங்க தான். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கவர்மெண்டோட லேண்ட் வந்து ஒரு இடத்த ஒரு நூறு ஏக்கர், இரநூறு ஏக்கர், ஐநூறு ஏக்கர் இருக்கு அப்படின்னு சும்மா இருக்கு அப்படின்னா அந்த இடத்த இருக்கக்கூடிய நிலங்களை பிரித்து இந்த சிறு தொழிலெலாம் பண்ணுவாங்கல்ல, ஸோ அதில் யாருக்கெல்லாம் எலிஜிபிள் இருக்கோ அவங்களுக்கு விற்பாங்க. இப்போ மார்க்கெட் கவர்மெண்ட்டே விற்கிறது தான், பட் மார்க்கெட் ப்ரைஸ் இருக்குல்ல, ஸோ அதை விட குறைஞ்ச அளவுக்கு வந்து இவங்க வந்து இந்த தொழில் பண்ணுறாங்க, ஸோ அதுக்காக நாங்கள் குறைஞ்ச அளவுக்கு விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வழியாக அந்த sidco நிறுவனம் வந்து அந்த லேண்டை வந்து எலிஜிபிலிட்டி பார்த்து ஒவ்வொரு பயனாளர்களுக்கும் விற்கும். விற்கும் அப்படின்னா இப்போ நம்ம வீடு கட்ட வாங்குற மாதிரி நாலு சென்ட் அஞ்சு சென்ட் கிடையாது. ஏன்னா ஒரு தொழில் பண்ண வா விற்கிறாங்க வாங்குறாங்க அப்படின்னா அது ஏக்கர் கணக்கில் இருக்கும். அரை ஏக்கர் வாங்குவாங்க, ஒரு ஏக்கர் வாங்குவாங்க. ஸோ அவங்க அவங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த நிலங்களை வந்து வாங்குவாங்க. இது போக இந்த sidco நிறுவனம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குத்தகைக்கும் கொடுப்பாங்க. சில பேரால் வாங்க முடியாது, ஆனால் தொழில் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஸோ அவங்களுக்கு குத்தகைக்கும் கொடுப்பாங்க. ஸோ இதே மாதிரி அதை மாதிரி உருவாகக்கூடிய இடத்த தான் நம்ம வந்து இண்டஸ்ட்ரியல் பார்க் அப்படின்னு சொல்லுவோம். இதே மாதிரி இந்த sidco நிறுவனம் அந்த கண்ட்ரோலில் வந்து தமிழ்நாடு முழுக்க மொத்தம் நூற்றி முப்பது இண்டஸ்ட்ரியல் பார்க் அப்படிங்கிறத உருவாக்கி அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அப்போ இருந்தே இந்த நிலம் ஒதுக்குறது, நிலம் இந்த பிரச்சனை எல்லாமே நடந்துட்டு தாங்க இருக்கும். இதை sidco நிறுவனம் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இதில் என்ன நடக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் அதிமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ma subramaniam அவர்கள் மேலே வந்து ஒரு வழக்கு அப்படிங்கிறது போடப்படுது. என்ன அப்படின்னா, ma subramaniam ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் சென்னையோட மேயராக இருந்தாங்க. அப்போ கிண்டியில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் பார்க்கில் இருக்கக்கூடிய அந்த sidco லேண்ட் இருக்குல்ல, ஸோ அந்த லேண்டை வந்து முறைகேடாக போலி ஆவணங்களை வந்து உருவாக்கி இவங்களுடைய மனைவி பேர், ma subramaniam அவர்களுடைய மனைவி பேர் வந்து kanchana, ஸோ அவங்க பேருக்கு மாத்திட்டாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது அதிமுக ஆட்சியில் கொடுக்கப்படுது. எந்த அடிப்படையில் அது வருது அப்படின்னா, கே எஸ் கண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த இண்டஸ்ட்ரியல் பார்க்கில் அந்த sidco லேண்டை வந்து ரொம்ப காலமாக குத்தகைக்கு எடுத்து, சொந்தமாக வாங்கலை, குத்தகைக்கு எடுத்து அதை அதில் வந்து தொழில் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ அதை எப்படி மாற்றிருக்காங்க அப்படின்னு இந்த புகாரில் சொல்லப்படுது அப்படின்னா, அந்த கே எஸ் கண்ணன் இருக்கார்ல, அந்த நிலத்துடைய குத்தகை உரிமையாளர், ஸோ அவருடைய மகள் தான் ma subramaniam அவர்களுடைய மனைவி kanchana அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்டை உருவாக்கி இதை வந்து ma subramaniam வந்து அவருடைய மனைவி பேரு kanchana பேருக்கு இந்த லேண்டை மாத்திட்டார் அப்படிங்கிறது தான் அப்போ கொடுக்கப்பட்ட கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது. அதே மாதிரி காஞ்சனாவோட அப்பா பேர் வந்து சாரங்கபாணி அப்படின்னு தான் kanchana அவங்க பயன்படுத்தக்கூடிய பாஸ்போர்ட்ல இருக்கு. ஸோ டாக்குமெண்ட்ல அவங்க kanchana அவங்களுடைய அப்பா பேர் வந்து கே எஸ் கண்ணன் இருக்கு, அந்த நிலத்தை யார் வச்சிருந்தாரோ அவங்க பேர் இருக்கு. பட் பாஸ்போர்ட்ல பார்த்தோம் அப்படின்னா சாரங்கபாணி அப்படின்னு அவங்க அப்பா பேர் இருக்கு. ஸோ இதை முறைகேடு பண்ணி மா சுப்பிரமணியமும் அவங்க மனைவியும் வந்து அந்த லேண்டை அபகரிக்கிறதுக்காக பல ஏக்கர் கணக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதோட வேல்யூ அப்படிங்கிறது பல கோடி போகும். சென்னையில் கிண்டியில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் பார்க்கில் இந்த முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு அதோட மதிப்பு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்காக திட்டமிட்டு இவங்க வந்து போலி டாக்குமெண்ட்டை தயாரித்து இவங்க அந்த நிலத்தை, அந்த நபரையும், அந்த நிலத்தோட உரிமையாளர் கண்ணன் இருக்கார்ல, ஸோ அவரையும் ஏமாற்றி இந்த நிலத்தை வாங்கிட்டாங்க. கவர்மெண்ட்டையும் ஏமாற்றி இதை மாதிரி மனைவியோட அப்பா பேரை மாற்றி இவங்க அந்த நிலத்தை கையகப்படுத்திட்டாங்க அப்படிங்கிறது தான் அந்த கம்ப்ளைண்ட்ல சொல்லப்பட்ட விஷயம். ஸோ அது சம்பந்தமான வழக்கு விசாரணை அப்படிங்கிறது ஸ்பெஷல் கோர்ட்ல இந்த எம்பி எம்எல்ஏலாம் விசாரிப்பாங்கல்ல, ஸோ அந்த கோர்ட்ல நடந்துட்டு இருந்தது. ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னாவே அதுவும் ஒரு லேண்ட் சம்பந்தமான விஷயம் அப்படின்னா ரொம்ப இழுக்கடிக்கும்ல, ஸோ அதை மாதிரி தான் போயிட்டு இருந்தது. இந்த டைம்ல ஸ்பெஷல் கோர்ட்ல வந்து இதை விசாரிச்சவங்க டீம் வந்து போயிட்டு குற்றப்பத்திரிகை அப்படிங்கிறத தாக்கல் பண்றாங்க. ஸோ இந்த நேரத்தில் ma subramaniam டீம் என்ன பண்றாங்க அப்படின்னா போயிட்டு ஹைகோர்ட்ல ஒரு பெட்டிஷன் அப்படிங்கிறத போடுறாங்க. இந்த வழக்கு விசாரணை இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு விஷயமுமே நடக்கல, இந்த வழக்கு விசாரணையே ரத்து பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் அப்படிங்கிறத போடுறாங்க. ஸோ அதை ஹைகோர்ட் வந்து விசாரிச்சு இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் மந்த் இருக்கும், ஒன் மந்த்துக்கு முன்னாடி இல்லை அதை மாதிரிலாம் ரத்து பண்ண முடியாது, நீங்கள் வந்து இதில் வந்து முகாந்திரம் அப்படிங்கிறது இருக்கு, ஆதாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வழக்கு விசாரணை அப்படிங்கிறது நடக்கும், ஸ்பெஷல் கோர்ட்ல நடக்கும் அப்படிங்கிறத ஒரு உத்தரவை போட்டாங்க. அதே மாதிரி special court இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அடுத்த கட்டமா இந்த வழக்குல வந்து ma subramaniam வந்து நேரில் ஆஜராகி விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை எதிர்த்தும் ma subramaniam தரப்புல இருந்து ஹைகோர்ட்ல ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. இதை மாதிரி அமைச்சரா இருக்காரு, ஸோ அவர் வந்து இப்போ வந்து நேர்லலாம் ஆஜராகி இதை மாதிரி விளக்கம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்ல ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. ஸோ அந்த பெட்டிஷனையும் ஹைகோர்ட் வந்து இப்போ ஒரு டூ வீக்ஸ் இருக்கும், அதுக்கு முன்னாடி கேன்சல் பண்ணிட்டு இல்லை இந்த வழக்கு விசாரணையும் நடக்கும், நீங்கள் special court சொல்கிற மாதிரி நேரில் ஆஜராகி விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் இப்போ special court வந்து மே ஆறாம் தேதி ma subramaniam அவர்கள் வந்து நேரில் ஆஜராகி இந்த வழக்கு சம்பந்தமான விசாரணையில் பதில் அளிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க. ஸோ இதை யாருமே எடுத்து பேசல. எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு பாருங்க, மனைவியோட அப்பா பெரிய மாற்றி கீழே இருக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம எங்கேயாவது ரொம்ப ரூரல் ஏரியாவில் இதை மாதிரி நடக்குது, இல்லை ரவுடி வந்து இதை மாதிரி பண்ணுறான், மனைவியோட அப்பா பெரிய மாற்றி இதை மாதிரி லேண்டை வந்து எழுதி வாங்குறான், இது மாதிரி விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்போம். பட் ஒரு அமைச்சர் இதை மாதிரி செஞ்சிருக்கார் அப்படிங்கிற இந்த குற்றச்சாட்டை நம்ம கேட்குறப்போவே ஒரு அப்போனா ஒரு அமைச்சர் பதவி, அப்போ வந்து மேயராக இருந்தார். இந்த சம்பவம் நடந்தப்போ ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று அப்போ வந்து மேயராக இருந்தார். ஸோ அந்த பவரை பயன்படுத்தி தான் அவர் இந்த லேண்டை மாற்றிருக்கார் அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டு. ஸோ அப்போனா ஒரு மேயராக இருந்தால், ஒரு அமைச்சராக இருந்தால் எந்த நிலத்தை வேணாலும் யார் பேரை வேணாலும் மாற்றிக்கிட்டு எப்படி வேணாலும் கொண்டு வந்துட முடியுமா அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்க ஒரு ஆச்சரியமாக இருக்குது, இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ என்ன நீதிமன்றம் அந்த சம்பவம் நடந்தது உறுதி தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தில் ma subramaniam அவர்களுக்கு வந்து தண்டனை அப்படிங்கிறது கிடைக்கும். பட்டு அதை உறுதி பண்ண முடியுதா, நீதிமன்றத்தால் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறத உறுதி பண்ண முடியுதா, இல்லை ma subramaniam அவர்களுடைய தரப்பு வந்து ஃபைட் பண்ணி இல்லைப்பா அதே மாதிரி நடக்கவே இல்லைன்னு ஆதாரப்பூர்வமாக தெரிவிக்க போகிறாங்களா என்ன அப்படிங்கிறது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இதை மாதிரி சொசைட்டியில் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இது என்னுடைய சேனல், நான் வந்து எடுத்து பேசுகிறேன் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. மக்கள் பிரச்சனையை நாம் எடுத்து பேசுகிறோம், அவ்வளோதான். இதில் உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இன்ட்ரோவில் வரக்கூடிய அந்த கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சஜஷன் என்ன அப்படிங்கிறத சொல்லலாம். நன்றி.